ஸ்கூல் டேஸ் வந்துட்டாலே வாழ்க்கை ரொம்ப பரபரப்பாக ஆகிடுது. விடிய காலையில் சீக்கிரமாக எழுந்து பசங்களுக்கு தேவைப்படுற பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் அவசர அவசரமாக பண்ணிவிட்டு தூங்கிட்டு இருக்க பசங்களை எழுப்பி அவங்கள ப்ரஷ் பண்ண வச்சு, ரெஸ்ட் ரூம் போக வச்சு, குளிக்க வச்சு, அவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி செஞ்சு வச்சுருக்க பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்து சாப்பிட வச்சு, லஞ்ச் பாக்ஸில் லஞ்சை கொடுத்து அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு வழியாக ஆயிடுறோங்க. ஆனால் இதையெல்லாம் பண்ணும்பொழுது தான் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுது நம்மளோட அம்மா அப்பா நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு மனசில் ஒரு அலைகள் போல் வந்து வந்து போயிட்டே இருக்குது. வாங்க, எங்கள் பசங்களோட ஃபஸ்ட்டு டே ஆஃப் ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். Welcome back to Pradee's lifestyle. எங்களோட மொதல் ரெண்டு பசங்க Kavin and Venba first day of the school போகிறாங்க. Kavin kinder garden government school போகிறாரு. பாப்பா ப்ரீகே ப்ரைவேட்டாக போகிறாங்க. இந்த வீடியோவில் வெண்பாவோட pre K first day of the ஸ்கூலில் என்ன நடந்ததுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். போகிற வழியில் கவினை ஸ்கூலில் ட்ராப் பண்ண போகிறோம். இன்றைக்கி அவருக்கு ஸ்டாகர்ட் என்ட்ரி டே. ஸ்டாகர்ட் என்ட்ரினா இங்கே கிண்டர் கார்டன் குழந்தைங்களுக்கு மட்டும் வைப்பாங்க. ஏன்னா இவங்க first time full day school போவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க கிளாஸ்மேட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்கூலோட என்விரான்மெண்ட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. இதை ஸ்டாகர்ட் என்ட்ரியை ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு வரும்போது குழந்தைங்க அழாமல் அண்ட் ஸ்கூலுக்கு வரோன்ற பயம் இல்லாமல் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கான்செப்டை வச்சுருக்காங்க. கிண்டர் கார்டன் கிளாஸ் டீச்சர்ஸ்லாம் வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கவினை பார்த்துட்டு அவனோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அவங்களே உள்ளே கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டாங்க. அங்கே இருந்த டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கவின்கிட்ட பேசினாங்க. கவினும் வந்து ரொம்ப ஹாப்பியாக அவங்கக்கிட்ட பேசினார். அங்கே இருந்த டீச்சரே கவினை கிளாஸ் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கவின் ரொம்ப ஹாப்பியாக எங்களுக்கும் பாய் சொல்லிவிட்டு கிளாஸ் ரூமுக்கு போயிட்டாரு. நாங்களும் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஏன்னா நெக்ஸ்ட்டு பாப்பா ஸ்கூலுக்கு வேறு போகணும். பாப்பா இந்த இயர் தான் ஃபஸ்ட் டைம் ஸ்கூல் போக போகிறாங்க. ஸோ பாப்பா ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க. இன்றைக்கி பாப்பாவோட teachers meet up day. So பாப்பா ஃபுல் டேலாம் ஸ்கூலில் இருக்க மாட்டாங்க. டீச்சர்ஸ் மீட் பண்ணிவிட்டு அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் மீட் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு ஒன் ஹவர் வந்து அவங்க கிளாஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு டைம் ஷெடியூல் பண்ணுவாங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து இந்த டைமில் ஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா எல்லா குழந்தைங்களும் ஒரே டைமுக்கு வந்தாங்கன்னா அவங்கள பார்த்துக்கிறதுக்கு இல்லை அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு டைம் வந்து ஷெடியூல் பண்ணுவாங்க. கிளாஸ்க்குள்ளே போனதும் எல்லா குழந்தைங்களோட நேம்ஸும் வந்து டேபிள் மேலே வச்சுருந்தாங்க. எங்கள் பாப்பா கரெக்டாக போய் அவளோட நேமை எடுத்துட்டா. அண்ட் இந்த டீச்சர் பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து எங்களுக்கு தெரியும். ஏன்னா கவின் வந்து இந்த ஸ்கூலில் தான் டூ இயர்ஸ் வந்து படித்தார். ஸோ அந்த டீச்சருக்கு வெண்பாவை நல்லாவே தெரியும்.
நாங்கள் அங்கே போனதும் ரூமெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு ரெஸ்ட் ரூமை பற்றி அவங்களுக்கு சொல்லிடணும். ஏன்னா ஒரு புது இடத்துக்கு போகிறாங்கன்னா ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியாது. ஸோ ரெஸ்ட் ரூமை போயிட்டு சுற்றி காமிச்சிட்டு இங்கே தான் போயிட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் போய் முடிச்சுட்டு அண்ட் ஹேண்ட் வாஷ் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லியாச்சு. டீச்சர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க ரெஸ்ட் ரூம் போகணுன்னா பெர்மிஷன்லாம் கேட்க வேண்டாம், அவங்களே எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இங்கே பாப்பா வந்து டாய்ஸ் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா என்கேஜ் ஆனாலும் இல்லையோ, என்னோடய குட்டி பையன் வந்து நல்லா என்கேஜ் ஆகிட்டாரு. அவரோட வயசுலேயே நிறைய குட்டி குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லார் கூடயும் மிங்கிள் ஆகி ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. முக்கியமாக குழந்தைங்க எப்படி ஆர்கனைஸாக இருக்கணுங்கிறத அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு பிளேஸ்லாம் கொடுத்துட்றாங்க. இவங்க வீட்டிலேருந்து கொண்டு போகிற பேக் பேக், அப்புறம் அவங்களோட ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் அவங்களோட வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல வந்து டிக் பண்ணி வச்சுருந்தாங்க வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் பாப்பாவுக்கு, பாப்பா இதான் உங்களோட பிளேஸு, இங்கே தான் நீங்கள் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்ட்டு ஆர்கனைஸாக இருக்கணும் அப்படின்னு நாங்களும் சொல்லிட்டோம். அண்ட் இவங்கள மாதிரியே நிறையா குட்டி பசங்க வந்து அங்கே வந்திருந்தாங்க. அவங்க கூடயும் அவள் மிங்கிள் ஆகிட்டா. ஜாலியாக வந்து க்ரையான்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ வந்து க்ரையான்ஸ்லாம் எடுத்து பெயிண்ட் பண்ண, அப்புறம் கலர் பண்ண எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஷேப்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிஷ்ஷு டைப்பில் வந்து அவங்க போட்டிருந்தாங்க. குழந்தைங்க சீக்கிரமாக வந்து அதுக்கப்புறமா இந்த முக்கியமாக வந்து ஒரு டேயில் வந்து என்னென்ன டைமுக்கு என்னென்ன பண்ணுவோம், லைக் மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து அவங்க வந்து ஹாஃப் டே தான் போகிறாங்க. ஈவினிங் ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் என்னென்ன ஷெடியூல் அப்படிங்கிறது அழகாக வந்து அங்கே போட்டு வச்சுருந்தாங்க. இந்த ஷெடியூலை தான் அவங்க எப்போவுமே ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு எங்கள் குட்டி பாப்பாவும் சேவன் குட்டியும் என்ன பண்ணாங்கன்னா டேபிளில் உட்காந்துக்கிட்டு கலர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களோட டீச்சரும் எங்ககிட்ட பேசினாங்க, பார்க்குறதுக்கு கவின் மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிளான்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கவின் வந்து இந்த ஸ்கூலில் படிக்கும்போது அவன் தான் வந்து பிளா இந்த சீடெல்லாம் போட்டது. அவங்க கிளாஸில் இருக்க குழந்தைங்க தான் இந்த சீட்ஸ் எல்லாம் போட்டது. இது எல்லாத்தையும் அவன் வந்து பிளான்ட்டாக பார்க்கல. ஏன்னா சீட்ஸ் போட்டதுக்கப்புறம் சம்மர் ஹாலிடேஸ், சம்மர் பிரேக் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூல் போகல. இப்போ அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு தம்பிக்கிட்ட காமிச்சேன்னா ரொம்ப அவர் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அந்த அங்கே இருக்க பிளான்ஸ் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு நாங்களும் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். கவின் பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் வந்து அவரோட பஸ் வந்துடும். ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் வந்துடும். ஸோ அவரை கூப்பிட்றதுக்காக நாங்களும் பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டோம். ஃபஸ்ட்டு டே வந்து ரொம்ப கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா அவர் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் டைம் வந்து அவர் தனியாக பஸ்ஸில் போயிட்டு வராரு. ஸோ எப்படி அவர் ஃபீல் பண்ணுவார், அந்த அந்த பயம் எனக்கு கொஞ்சம் இருந்தது தான். பட் ஆனால் அவன் வந்து ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு வந்தான். எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லோரும் என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு டே கிண்டர் கார்டன் போன குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணி welcome பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்களும் குழந்தைங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க.
அப்படியே தம்பியை கூப்பிட்டுக்கிட்டு நாங்களும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லார்கிட்டேயும் ஜாலியாக பேசிட்டு கதை பேசிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.